தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராமநாதபுரத்தில் போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் போட்டியிடுகிறார். மூன்று முறை தமிழக முதலமைச்சராக பதவி வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம் தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கடந்த முறை இரட்டை இலை சின்னத்தில் போடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை போடியில் அவர் போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாது. ஆகவே தன்னுடைய சொந்த சமூகத்தினர் அதிகமாக வசிக்கின்ற ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அவர் ராமநாதபுரம் தொகுதியில் தான் போட்டியிட்டார். இந்த முறை ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம் என்று நினைக்கின்றார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் போடி தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட மாட்டார். அவர் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். போடி தொகுதியில் தன்னுடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத்தை போட்டியிட வைக்க அவர் திட்டமிட்டுள்ளார். ஆக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழ் மக்களை நம்பி அல்ல, தன்னுடைய சாதிக்காரர்களை நம்பி அவர் போட்டியிடுகின்றார். அவருடைய சாதிக்காரர்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால், அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த பொழுது கூட தன்னுடைய சொந்த சமூகத்துக்கு எந்தவித நன்மையும் செய்யவில்லை என்ற மன வருத்தம் அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்களிடம் உள்ளது. ஆகவே அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்தில் வாக்களிப்பார்களா, ராமநாதபுரத்திலிருந்து அவர் சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.